ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் ஜவ்வரிசி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. இதுக்கு நான் நைலான் ஜவ்வரிசி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு நைலான் ஜவ்வரிசி ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு முழுமையாக முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டு நல்லா தம்மு அடங்கினதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா இந்த பக்குவத்துக்கு நல்லா கண்ணாடி பக்குவத்துக்கு வெந்ததுக்கப்புறம் இதை வந்து வடிகட்டி வச்சு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எல்லாத்தையுமே வடித்து எடுத்துக்கலாம். நல்லா முழுமையாக தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டு அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நெய் நல்லா சூடாகட்டும். நீங்கள் இருக்கக்கூடிய நட்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பாதாம் சேர்த்துருக்கேன். பாதாம் போட்டு நல்லா முழுமையாக நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இதுலையே ஒரு கப் அளவு பால், ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி பால் ஊற்றி நல்லா முழுமையாக எல்லாமே நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நான் ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஓகே, இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த நைலான் ஜவ்வரிசி எல்லாத்தையுமே போட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா முழுமையாக அந்த பாலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதுலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா முழுமையாக நல்லா திக்காகும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டோம் அப்படின்னா இனிப்பு சுவையை நல்லா தூக்கி கொடுக்கும். எனக்கு சர்க்கரையோட அளவு பத்தாதனால ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டு நல்லா முழுமையாக கேசரி பக்குவம் வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டான ஜவ்வரிசி கேசரி வீட்டில் ரெடி பண்ணிடலாம். இதே பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.